சென்னையில் எலக்ட்ரானிக் கடையில் விலை உயர்ந்த செல்போனை வாங்கிக் கொண்டு ஜி-பே மூலம் பணம் அனுப்புவது போன்று பாவ்லா காட்டி மோசடி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவியில் சிக்கிய பலே திருடன் போலீஸ் வலையில் சிக்குவார்களா?
வாடிக்கையாளர் போன்று கடைக்கு வந்து பேரம் பேசிய இளைஞர் ஒருவர் ஸ்மார்ட் போனை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு சென்ற சிசிடிவி காட்சிதான் இது. அதற்கு உரிய பணத்தை ஜி-பே மூலமாக அனுப்பியதாக ஒன்றுக்கு இருமுறை காட்டிய நிலையில் பணம் மட்டும் கடை உரிமையாளர் அக்கவுண்டில் ஏறாமல் இருந்துள்ளது. நடந்தது என்ன? சென்னை அடுத்த திருமுல்லைவாயில் பகுதியில் எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்பனை கடை செயல்பட்டு வருகிறது. அந்த கடையில் செல்போன், லேப்டாப் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இந்நிலையில் கடை ஊழியர் மட்டும் தனியாக இருந்தபோது இளைஞர் ஒருவர் அங்கு வந்துள்ளார். அவர் தனக்கு நல்ல ஸ்மார்ட் போன் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்காக பல்வேறு மாடல்களை பார்த்தவர் இறுதியாக ஒரு செல்போனை வாங்கியுள்ளார். பிறகு செல்போனுக்கு உரிய பணத்தை ஜி-பே மூலமாக அனுப்புவதற்காக QR கோடை ஸ்கேன் செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து பணம் அனுப்பிவிட்டேன் என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை கடை ஊழியரிடம் காண்பித்துள்ளார். அதை சரிபார்த்த ஊழியரும் சிரித்த முகத்துடன் அந்த நபரிடம் செல்போனை கொடுத்து அனுப்பியுள்ளார். பிறகு கடையை மூடுவதற்கு முன்பு வங்கி கணக்கு மூலமாக வந்த பணம் சரிபார்க்கப்பட்டுள்ளது. அப்போதுதான் ஜி-பே மூலமாக பணம் அனுப்புவது போன்று நூதன முறையில் அந்த இளைஞர் மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கடை உரிமையாளர் நூதன மோசடி குறித்து தன்னுடைய நண்பர்களிடம் கேட்டுள்ளார். அப்போது ஏற்கனவே அதே நபர் தியாகராய நகர், திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடைகளிலும் மோசடியை அரங்கேற்றியது அம்பலமாகியுள்ளது. அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர் திருமுல்லைவாயில் குற்றப்பிரிவு போலீசாரிடம் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் புகார் அளித்துள்ளார்.
மொபைல் வேணும்னு கேட்டிருந்தாரு. மொபைல் மாடல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி எல்லாமே பார்த்து எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் ஏதோ அந்த ஜி-பே ஸ்கேனர் ஆப் ஏதோ ஃப்ராட் ஆப் மூலிமா பேமெண்ட் பண்ண மாதிரி காமிச்சிட்டு கடையில் இருந்த பையன்கிட்ட அதை காமிச்சிட்டு பொருளை வாங்கிட்டு போயிட்டார். ஸோ எங்களுக்கு அக்கௌண்ட்ஸில் நாங்கள் எடுத்து செக் பண்ணும்போது எங்களுக்கு பேமெண்ட் வந்த மாதிரி காட்டல. ஸோ எடுத்து நாங்கள் கிராஸ் செக் பண்ணும்போது இந்த மாதிரி அவர் ஏமாத்திருக்கிறது தெரிய வந்தது. அப்புறம் நான் வந்து பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணியிருக்கோம்.
புகாரின் அடிப்படையில் சிசிடிவியில் சிக்கிய நவீன திருடனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். எல்லாம் டிஜிட்டல் மயம் என்றாகிவிட்ட நிலையில் மோசடி கும்பல் நாளுக்கு நாள் புது புது வழிகளில் திருட்டு வேலைகளில் ஈடுபடுவது பலரையும் கலக்கமடைய செய்துள்ளது. சாலையோர கடை முதல் மிகப்பெரிய மால்கள் வரை அனைத்திலும் ஜிபே மற்றும் போன்பே மூலமாக பணம் செலுத்துவது அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் அதிலும் நூதன மோசடி அரங்கேறுவதால் சிறு வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எனவே போலி ஜிபே ஆப் மூலமாக பணம் செலுத்துவது போன்று நாடகமாடி எலக்ட்ரானிக் பொருட்களை திருடுவதை வாடிக்கையாக கொண்ட நபரை விரைந்து பிடிக்க வேண்டும் என்று வியாபாரிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.